சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
எனக்கு தெரியாது.
அவங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க.
இன்னைக்கு ஊருக்கு போகிறோங்க. அதனால அதுக்கு முன்னாடி இந்த கேட்லாம் உடஞ்சிருச்சுங்க.
நோருக்கும்
எங்கள் அம்மா பூட்டை உடைக்கிறேன்னு கேட்டை உடச்சிட்டாங்க.
இல்லை, ஆடு போய் மேயாத அளவுக்கு கட்டி விட்டு போகிறேன்.
ஆமாம்,
ஹாய் ஃபேமிலி, குட் மார்னிங். பாருங்க, காலையில் தூங்கி எந்திரிச்சா பல்லு விளக்கிட்டு டீயை குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டா. சரி கிளம்பி எதாவது வீடியோ பண்ணலாம் அப்படின்னாலும் எது பண்ணலாம். சரி ஊருக்கு போகலாம், எதுக்கு அதுக்குமே கிளம்ப மாட்டேங்கிறான், அப்படியே உட்காந்து கிடக்குறான்.
நல்லா தாங்க இருக்கு என் ஃபேஸ் பார்க்கறதுக்கு உண்மையா.
ஆடாடாடா, உண்மையாதான். ம்
எதுக்கு எனக்கு ஃபோனு கொடுத்த?
சண்டை போட்டுட்ருக்கா. எதுக்குடி
பாருங்க, என்னோட என்னோட ஃபோனுன்னு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு இதில் என்னோட ரூல்ஸ் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு இவர் தான் போட்டு வச்சுருக்காரு. நான் ஏன் சிவா அதுக்குள்ளே கோவப்படாதடி அப்படிங்க. அப்போ எதுக்குங்க எனக்கு ஃபோனு? பேசாம அவரே வச்சுக்கலாம்ல. எதுக்கு எடுத்தாலும் பாஸ்வேர்டாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் நான் அவர்கிட்டயே கேட்க வேண்டியதாக இருக்கு
சரி சொல்கிறேன் சொல்கிறேன், சீன் போடாத போ. நீ மறந்ததுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாதும்மா. போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு அப்புறம் கிளம்ப வேண்டியதுதான். மூட்டையை கட்டிக்கிட்டு போக வேண்டியதான். அவன் வந்து மேடம் பாருங்க எல்லாத்தையும் மடித்து வச்சுட்ருக்காங்க. அங்கே வந்து தூக்கிட்டு
சொல்கிறாரு. தயவு செஞ்சு போகிறதுனா போயிரு, போய் திரும்ப வருவ வருவல்ல அப்போ பேசிக்கிறேன்.
வரமாட்டேன், போயிடுவேன். அடுத்து எனக்கு ஃபாரினில் விசா கிடச்சிருக்குங்க, நான் போயிடுவேன்.
போ.
போயிட்டேன்னா அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இந்த பக்கம் வரமாட்டேன், போய் செட்டில் ஆகிடுவேன். யூடியூப் எல்லாத்தையும் நீயே ரன் பண்ணிக்க அப்படின்ற முடிவு வந்து என்ன நீ பண்ணுவேன்னு நான் பார்க்குறேன்.
ஆ பண்ணிக்கிறேன்.
ஊருக்கு போகிறதுக்காக துணியெல்லாம் மடித்து வச்சிட்ருக்காங்க.
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ட்ரெஸ்ஸு எங்கே எடுத்தீங்க எங்கே எடுத்தீங்க அப்படின்னு கேட்குறீங்க. அது கூடிய சீக்கிரம் சொல்கிறேன் எங்கே எடுத்தேன்னு.
என் மாமன் எனக்கு வந்து மொத்தம் கொடுத்துட்டு போகிறான். ஆமாம், நான் உங்களுக்கு அந்த லிங்கே வாங்கி போடுறேன் உங்கள்கிட்ட.
ஏமாம்மா நீயே சொல்லுவாங்க.
அந்த அக்காட்ட பேக் பண்ணியாச்சு.
ஆமாம் கண்டிப்பா.
குள்ளாய் வந்து தண்ணி எடுத்துக்கிறான். ஏன்னா குடம் வந்து எங்கள் அம்மாகிட்ட வாங்கிட்டு வந்தோமா, அதனால் தண்ணி மொண்டுக்கிட்டு குடத்தை கொண்டு கொடுக்க போகிறோம்.
ஆமா
இப்போ தண்ணி பிடிச்சிட்டு அங்கே கிளம்ப வேண்டியதான். ஆமாம், இங்கே போகிறது விடுமா, வீட்டை போட்டணும்.
ஆமா
ஆ குட்டியா? சரி சரி போடுப்பா. அங்கே போகிறாங்க பாட்டி வீட்டுக்கு போயிட்டு. ஏன்னா போயிட்டு நம்ம அவங்க ஒரு வந்து தங்கலேன்னு அவங்களுக்கு ஒரு கஷ்டம், வருத்தமாக நினைப்பாங்க. போயிட்டு அவங்க கூட கொஞ்சம் பேசிட்டு அப்படியே வந்து நம்ம கிளம்பினா பாருங்கள். அப்படியே பின்னாடியே வந்து எங்களுக்கு வழி அனுப்பி விட சொல்லிட்டு இங்கே திரும்பி முடியாது வந்துட்டேங்க.
ஆ
அம்மா நாங்கள் கிளம்பிட்டுமாம்மா?
கிளம்பியா?
ஆ
சாயந்தரம் போகிறேன்னா
இல்லைம்மா கிளம்புறோம். அப்புறம்
ஏன்
சோறு கொஞ்சம் மீந்துருச்சுங்க, அதை எடுத்துகிட்டு போகிறது எங்கள் அம்மாகிட்ட வந்து கப்பு கேட்டுட்ருக்கா. எங்கள் அம்மா வந்து ரேஷனில் அவங்க தோரம் பருப்பு அப்புறம் இந்த எண்ணெயெல்லாம் வச்சுருக்காங்க, அதெல்லாம் வந்து எடுத்து தரேன் எடுத்துகிட்டு போ அப்படின்றாங்க. எப்போ வந்தாலுமே எனக்காக சேர்த்து வச்சுருவாங்க. எண்ணெய் தோரம் பேர் எடுத்துகிட்டு போவேன் நான். எடுமா போம்மா.
காற்று வச்சு கிடக்கிட்டு இருந்தான்.
எனக்கு பருப்பு சேர்த்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
ஐயோ என்ன நீ பருப்பு இப்படி கொட்டி வச்சிருக்க?
இங்கே காட்டுமா, இங்கே பாருங்கள், வீணாக்கி வச்சுட்டாங்க பார்த்தீங்களா?
ஐயோ
எவ்வளோ பருப்பு வீணாக போயிருக்கு பாருங்க. உங்களுக்கு இதே வேலை தான், வாங்குற பருப்பு ஒன்றுமே பண்ண மாட்டாங்க.
ஏது பருப்பு?
இந்த தோரம் பேரை குழம்பு இருக்கா? இந்த தோரம் பேரை ஊற வச்சு வறுத்து
இது ஏது பருப்பு?
இந்தாங்க வாங்க, சாயம் போன மாதிரி போயிடு.
வாங்கி வாங்கி சேர்த்து வச்சுருக்காங்கடி.
ஐயோ கடவுளே. ம்.
அவங்க கொடுத்ததே கீழே கொட்டிட்டா. எட்டியாய் இங்கே பாருறியா எட்டியாய்.
ஏங்க அது வந்து ஓட்ட கவராட்டுங்க. நாளைக்கு ராயா நீ அதை கொடுத்து
இப்போ ரெண்டு பேரும் அதை கொட்டி கூட்டி ஆள்றாங்க. இதான் வேலை.
போதும். நான் நல்ல கவர்னு நினைச்சா கடைசியில ஓட்ட என்ன ராயா?
கிளம்பியாச்சுங்க. பாருங்க மூட்டை கட்டிட்டா. கப்பு எண்ணெய் பருப்பு இதெல்லாம் எடுத்து சரி போயிட்டாமா. சரி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு. சொல்லுமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
என்னது
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க. சரி கிளம்பு. சரி போய்ட்டு பார்த்து வந்துடுமாம்மா. ம் பார்த்தீங்களா, நான் சொன்னல எங்கள் அம்மா பின்னாடியே வந்துடுவாங்க. நான் அதே மாதிரி வந்துட்டாங்க பார்த்தீங்களா. அங்கேருந்து வேக்கு வேக்குன்னு நடந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சுங்க. இதெல்லாம் வெட்டியாக தூக்கிட்டு அலைய வேண்டியது. இனிமேல் எதையும் தூக்கிட்டுலாம் அலையிற மாதிரி இல்லை. எல்லாத்தையும் மாற்றியாச்சு. ம் எங்கள் வீடு ஃபுல்லாக அங்கே அட்டை தான். ஏய் வாக்குலாய் டக்குன்னு ஓடியா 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 ஓடியா. அப்புறம் கிளம்புறேன். ரெண்டரை மணி நேரமாக வீட்டை விட்டு வெளில வராங்க.
இது பொடியாயா?
நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு பார்த்தீங்களா. வந்தாலே இந்த பேக்ரவுண்டு தான் வந்தாச்சு. அப்புறம் வந்து எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸுங்க. கிறிஸ்மஸ்க்கு நம்ம வீட்டு ஸ்பெஷல் பார்த்தீங்களா. இத்தனை நாள் பிரியாணி போட்டால் இன்றைக்கி வித்தியாசமாக பாஸ்மதி ரைஸில் பிரியாணி போட போகிறோம். ஃபுல்லாக இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் போகிறோம். ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நாங்கள் பாஸ்மதி ரைஸில் பிரியாணி போடுறோம். அதுதான் நமக்கு கிறிஸ்மஸ் ஸ்பெஷலு. உங்கள் வீட்டில் கிறிஸ்மஸுக்கு என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள். நான் இந்த பண்டிகை அந்த பண்டிகை இல்லை, எந்த பண்டிகை வந்தாலும் நாங்கள் வீட்டில் எதாவது செஞ்சு தின்றோம், அதை சாக்கு வச்சு. அதுக்கு தான் இன்றைக்கி இது நடந்துட்டு இருக்குது. எப்படி உட்காந்து சாப்பிட்ருக்கா பார்த்தீங்களா. சாப்பிட்ருக்கா. தட்டை பாருங்க, பழைய சோறு மாதிரி பிரியாணி கிண்டி வச்சிருக்கா. எதை கிண்டி வச்சு சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான்.
இல்லைங்க, பாசுமதி ரைஸ்ல நான் புதுசா பிரியாணி கிண்டுறேன்னா அதனால எனக்கு எப்படி கிண்டுறதுனே தெரியல. எப்படியோ போட்டு க பொங்கல் கிண்டுற மாதிரி கிண்டி வச்சிருக்கிறாங்க.
குழப்பிட்டேன். நல்ல வேலை கம்மியாக போட்ட அரிசியை.
ஆமா, ரொம்ப ஃபீலா இருக்குங்க. எப்படின்னு தெரியல. எதா இருந்தாலும் அடிபட்டு அடிபட்டு தானே கத்துக்கணும். நீ இனிமே
அதனாலாச்சுங்க பிரியாணி வந்து ஃபுல்லாக பழைய சோறு மாதிரி செஞ்சு வச்சிருந்தா சாப்பிட்டா.
ம்.
இது மூஞ்சில் என்ன பார்க்காதீங்க, சும்மா ஒரு களும்புன்னு சொல்லுவாங்க, அது பூசி வச்சுருக்கேன். என்னென்னு கேட்டிங்கன்னா லைட்டாக சிவா அடிக்கடி எச்சி துப்பி எச்சி புண்ணு வந்துச்சான். டைம் பாஸ் எல்லாம் என் மூஞ்சில் எச்சி துப்புவோம். அது வந்துச்சு. அதை சரி பண்ணுறதா தேய்ச்சிருக்கேன். வந்து சாப்பிட்டுட்டு படுத்துருங்க. குள்ளாய்க்கு வேறு வந்தது உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. என்னென்னு கேட்டிங்கன்னா ட்ராவல் பண்ணால் சைனஸ் இருக்கிறதுக்கு எதுக்கு அவளுக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா சளி பிடிச்சிக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி காய்ச்சல் வந்துடும். எனக்கு அந்த பிரச்சனை இருக்குது. இப்போ கொஞ்சம் உடம்பு ஸ்ட்ராங் ஆகிடுச்சு. ஏன்னா அதுக்கான மெடிசன்லாம் கொஞ்சம் எடுத்தது சரி பண்ணிட்டேன். குள்ளாய்க்கு மட்டும் இன்னும் உடம்பு அந்த சரியாகலை. அதான் படுத்துட்டா பாருங்க.
ஆமாங்க,
சிவா தூங்கிட்டு இருக்கிறான். அப்படியே உக்காந்துருக்கோங்க.
சிவாவுக்கும் ஓவரா உடம்பு சரியில்லை.
ஆமாம், அவனுக்கும் நேத்திலேருந்து அங்கே உடம்பு சரியில்லை.
நீர் கோத்துக்குச்சுங்க, ஓவரா நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்புறம் வந்து என்ன விஷயம்னா முக்கியமாக சொல்லியே ஆகணும். போன வீடியோவில் வந்து என்னன்னு போட்டிருந்தாருன்னா ஹெட்லைன்ஸ் வந்து யூடியூப்பை விட்டு இது பண்ண போகிறோம். அது சும்மா என்னை கேட்காமலே அவருக்காக ஒரு இது தோணுச்சு, அதனால அதை போட்டார். அவர் வேலைக்கு போகாமல் நான் வீட்லேயே தான் இருக்கேன் அப்படிங்கிற இதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம் வேலைக்கு போகாமல், ஏன்னா யூடியூப்பில் வர்ற சம்பளமே ரெண்டு மாதம் மூணு டைம் தான் எடுக்கிறோம்.
ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு.
அதை வச்செல்லாம் பொழப்பு நடத்த முடியாதுங்க. அப்பப்போ வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறோம்.
ஆ அப்படிதான். ஆமாம், ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா அப்படி தான் வரும்.
வேலைக்கு போயிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஏன் போகலன்னா, இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு ஃபங்க்ஷன் போயிட்டோம்.
ஃபங்க்ஷன் போனோமா, அப்புறம் ஊருக்கு போனோம். இப்போ அதில் ஒரு பதினஞ்சு இருபது நாளாக போகல. ஏன்னா நம்ம ஒன்றும் ரெகுலர் ஒர்க்குக்கு போகல, நம்ம நம்ம எப்போ வேணால் போகலாம். கேட்டுட்டு ஆனால் நான் வரேன்னு சொன்னால் எனக்கு வேலை இருக்கும்.
ஆமாம், அது இல்லாமல் அங்கே ஊருக்கு போயிட்டு வந்து இங்கே வந்து உடனே வேலை கேட்டதுக்கு இரு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நான் அப்படின்னு நம்மளுக்கு எப்பயுமே அப்படி தான் ஆகும்.
சரி, அந்த எப்போவுமே அப்படி தான் சொல்லுவாங்க, முன்னாடியே சொல்லி வச்சிடணும். சரி, அந்த டைமில் நம்ம போய் அவங்க அம்மாயை பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமாம்
அவங்க அம்மாயை அதுக்கே சொல்லிக்கிட்டு தெருவில் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறான், போக மாட்டேங்கிறான், இந்த புயல் அடிச்சுது, இந்த புயலில் கூட நம்மளை வந்து பார்க்கல அப்படின்னு அவங்க இது பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ஆமாம், கண்டுக்கவே இல்லை போகல அப்படின்னு நினச்சிட்டாங்க. பார்க்கல அப்படிங்கிற ஒரு இது அவங்களுக்கு
சரி, இந்த இதில் போயிட்டு இருந்தேன். ஆனால் எப்போவுமே லீவ் அவர் போடவே மாட்டார். ரெகுலர் வேலைக்கு தான் எப்போவுமே போவாங்க. ஏன்னா ஒரே இடத்துக்குன்னு சொல்ல முடியாது, ஒரே இடத்துக்கு.
இருந்துச்சுன்னா போயிடுவாங்க.
ஆனால் விலாகுக்காக கண்டிப்பாக எப்பயாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். இப்போ
ஏன்னா யூடியூப்பை விட்டுற முடியாதுல்ல, அது ஒரு
ஆமாம், எல்லாருக்கும் இது வந்து ஒரு இதாக கிடைக்க கிடைக்காது.
ஒரு ஆசையாக இருக்கும், கனவாக இருக்கும்.
எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அதை நாங்கள் பயன்படுத்திக்கணும்.
ஆமாம்,
நான் ஒண்டியுமே போட்டாலுமே ஸ்டா பார்க்க மாட்டீங்க.
பார்க்க மாட்டாங்க
ஸ்டார்டிங்கில் இவர் மட்டும்தான் போட்டார் வீடியோ. அப்போ வந்து எல்லாரும் என்ன சொன்னீங்கன்னா, அக்கா கூட போடுங்க, தனியாக போடாதீங்க அப்படின்னு.
அப்படின்னு சொன்னாங்க.
கப்புலாக போட்டால் கொஞ்சம் அதிக பேருக்கு ரீச் ஆகும், அதிக பேருக்கு பிடிக்கும், அதிக பேர் பார்ப்பாங்க. அதனால் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து போடுறது. எப்போவுமே நான் மட்டுமே பூவும் போட முடியாது, அவர் மட்டுமே போட்டாலும் உங்களுக்கு பார்க்க பிடிக்காது.
ஏன் போட முடியாது?
அதனால்
இல்லை, இப்போ உங்களுக்கு பார்க்க பிடிக்கும்னா அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம மிஸ்டர் பீஸ்ட்டு இந்த மாதிரி ஏதோ டெக்னிக்கலாக சம்மந்தப்பட்டது அந்த மாதிரி போட்டால் பிடிக்கும். நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் விளாக் போடுறதாங்க தெரியும். அதெல்லாம் சேர்ந்து போட்டுட்ருக்குறோம்.
ஆமாம், அதனால சேர்ந்து போட்டால் தான் உங்களுக்கும் பார்க்கறதுக்கு ஒரு இதாக தெரியும். மற்றபடி இன்னொரு விஷயம் என்னென்னா, வீடியோவில் தான் சும்மா பாஸ்வேர்டு கீஸ்வேர்டு இதெல்லாம் சும்மா அதை கேட்கறது தான், சின்ன சின்ன சண்டை.
மற்றபடி அது எதார்த்தம் இல்லை, எங்களுக்குள்ளே வர சண்டை எப்போ நான் வீடியோ எடுத்துருவாங்க. சின்ன சின்ன சண்டை எல்லா ஃபேமிலியில் நடக்கிறது தான்.
மற்றபடி ரொம்ப பெரிய சண்டை அப்படியே நடந்தாலும் உடனே இதாயிருவோம்.
ஆமாம், இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும்.
என் ஃபோனு அப்போ வந்து என் ஃபோனு உன் ஃபோனு அப்படிங்கிற இதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஆமாம்,
ரெண்டு பேரோட பாஸ்வேர்டுமே எனக்கு தெரியும். நான் அடிக்கடி மறந்துடுவேன்.
என்கிட்ட சண்டை போடுவேன்.
ஏன்னு ஆமாம் சொல்லு என்ன சொல்லு அப்படின்னு திரும்ப திரும்ப அடிக்கடி கேட்கும் போது அவருக்கு கோவம் வந்துடும். பாஸ்வேர்டு எப்படி அடிக்கடி நீ இது கூட ஞாபகம் வச்சுக்க முடியலையா அப்படின்னு. அதனால தான் சண்டை வரும். மற்றபடி ரெண்டு ஃபோனுமே நாங்கள் மாற்றி மாற்றி எப்படி வேணாலும் யூஸ் பண்ணுவோம். இப்போ சில பேர் ஏதாவது ஒரு தப்பு இருந்தால் தான் அதுக்கு பாஸ்வேர்டு போட்டு வச்சு மறைச்சி வச்சுருப்பாங்க.
ஆமாம்,
அந்த மாதிரிலாம் எப்போவுமே கிடையாது.
எனக்கு சின்ன வயசுலேருந்து பழக்கங்க. எனக்கு எந்த பட்டன் ஃபோனாக இருந்தாலும் எனக்கு பாஸ்வேர்டு போட்டு வச்சுருந்தா தான் பிடிக்கும்.
ஆமாம், எங்கள் சிவா இவ்வளோ பாஸ்வேர்டு போட்டு வச்சதுக்கே அன்னைக்கு ஃபோனை ஏதோ பண்ணிட்டான்.
பாஸ்வேர்டு போட்டு வச்சுப்பேன். ஒரு கேவலம் ஒரு நாள் ஃபுல்லாக.
எதுவுமே எதுவுமே ஆமாம், எனக்கு சுத்தமாக அந்த ஃபோனை நான் என்ன பண்ணுறதுன்னே கூட எனக்கு தெரியல.
அப்புறம் நான் இதை ஹார்ட் ரீசெட் பண்ணேன் அந்த செல்லு.
அப்புறமே ரொம்ப நேரம் இது பண்ணி அவர் தான் இது பண்ணார், சரி பண்ணார். அதனால தப்பாக நினச்சிக்காதீங்க, இது சும்மா வீடியோக்காக தான்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தா அதுவும் உங்களுக்கு இது தெரியும்.
ஆமாம்
ஏன்னா நாங்கள் அதெல்லாம் முடிச்சுட்டு வீடியோ ஜாயின் பண்ணி தான் பேசுகிறோம். இதை முன்னாடியும் பேசிக்க முடியாது. மற்றபடி யாரும் எதுவும் தப்பாக நினச்சிக்க வேணாங்க.
ஆமாம். அப்புறம் ஃபாரின் போகிறேன்னு போட்டிருந்தீங்க அப்படின்னு சொன்னது வந்து அவருக்கு வந்து
அது வாய்ப்பு கிடச்சிருக்கு, போகணும். இப்போ இல்லை, சொல்லியிருக்கேன், விசா கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க.
கிடைக்கலைங்க. அது எப்ப இருந்தே அவருக்கு வந்து ஆசை தான். என்ன கல்யாணம் பண்ணதுலேருந்தே கண்டிப்பா நம்ம எத்தனை நாள் இப்படி வீடு கட்டாமலே இருக்க முடியும், இந்த இந்த வீட்லயே இருக்க முடியும், நம்மளும் போகணும்ல, போய் நம்ம குடும்பத்தை நம்மளும் நல்லா பார்க்கணும்ல அப்படின்னு கல்யாணம் ஆன புதுசுல இருந்தே அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு.
போகணும்,
ஆனா அதுக்கான சுச்சுவேஷன் வரல.
அமையல,
அப்படியே அமைஞ்சாலுமே அவருக்கு வந்து மூக்கு இந்த
யோசிக்கிறேங்க. சைனடிஸ் அந்த பிரச்சனைக்குனால பனி, கிளைமேட்டு, புகை இதெல்லாம் செய்ய முடியலைங்க எனக்கு.
ஆமா ஓவரா.
அதுதான் மனசு கஷ்டம்.
ஆமா, இந்த மழை டைம் வந்தா எனக்குமே ரொம்ப ஓவர் ஆயிரும். அதுவும் இல்லாம நான் எந்த பக்கத்துல இருக்கிற கடைக்கு, பக்கத்து வீட்டுக்கு, யார் வீட்டுக்குமே போய் பேசி உக்காந்ததே கிடையாது.
ஆமாம், பேச மாட்டோம்.
அதனால இங்க எங்க போறதுன்னு கூட எனக்கு தெரியாது. நான் வீட்டு உள்ளேயே அடைஞ்சு கிடப்பேன். என்ன இந்த வீட்டுல இன்னும் ஒரு டிவி இருந்தா இன்னும் கொஞ்சம் டைம் பாஸ் ஆகும்.
ஆமாம், அது அது இல்லை, அது வாங்கிடணுங்க.
எதுவுமே இல்லை. நான் எதுவுமே இல்லைனாலும் வீட்டு உள்ளேயே அடைஞ்சே கிடப்பேன். ஆனா எங்கேயும் கடைக்கெல்லாம் போக சொன்னா எங்கேயுமே போக மாட்டேன். அதுலாம் ஒரு பிரச்சனை.
பக்கத்தில் கடைக்கே போக மாட்டேன்.
எதையுமே நான் இன்னும் கத்துக்கல. இந்த ஊருக்கு வந்து நாலரை வருஷம் ஆயிடுச்சு. ஆனா இன்னமும் எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால இன்னும் ஆப்பர்ச்சுனிட்டி இதுவும் வரல எதுவும் கேட்டு.
என் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வச்சுருக்கேன், ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி வச்சுருக்கேன்.
ஆனா அதிக பேர்த்த சொல்லி வச்சிருக்கிறாங்க ஃபாரினுக்கு. ஆனா இன்னொரு விஷயம், அப்படியும் வந்து நாங்க போய் கே ஒரு டைமு இந்த போலீஸ் வெரிஃபிகேஷனுக்கு அப் அப்ளை பண்ணாங்க.
அதில் லாக் ஆகிட்டோம்.
கேஸ் முடிஞ்சிச்சு. நாங்கள் லவ் பண்ணப்ப இந்த போக்சோ கேஸ் போட்டப்ப முடிஞ்சிருச்சு.
அதில் வந்து
அந்த கேஸ் முடிஞ்சுமே அன்னைக்கு போய் யாரோ ஒருத்தவங்க வேலை இருக்குது ஃபாரின்ல வா வரியான்னு கேட்டதுக்கு சரி போய் நம்மளும் இதுக்கு பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணணும்னு போன உடனே உன் மே என்ன உன் மேலே கேஸ் இருக்குது, போக்சோ கேஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி உனக்கெல்லாம் எதுவும் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம்.
அதில் போக்சோ கேஸ் இருக்குது அப்படின்னு.
ஆமாம்
பாஸ்வேர்ட்லாம் பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துக்கலாங்க. போகும்போது கொஞ்சம் சிக்கலாகும், ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க, யோசிப்பாங்க.
ஆமாம். இன்னும் அந்த கேஸ் முடிஞ்சாலுமே அது அப்படியே தான் இருக்குமா உங்க பேர்ல இன்னும் அப்படியே தான் இருக்கும்.
இருக்குமா இருக்கு, இப்போவுமே இருக்கும்.
அது
ஆனால் அவளையும் கல்யாணம் பண்ணிட்டு அதை பாருங்க, பக்கத்தில் படுத்துருக்கான். இவ்வளோ பெருசாகிட்டான் என் பையனும். அது ஒரு பிரச்சனையாக இருக்குது.
அதுதான் அது ஒரு பிரச்சனையா இருக்குங்க. போகவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையா இருக்கு.
உடம்பு இது ரெண்டு பிரச்சனையும் இருக்குது.
இல்லைன்னா கிளம்பி போயிடலாம். உடம்பையும் தாண்டி இப்ப இந்த கேஸ் முடிஞ்சாலும் அது இருந்துகிட்டே இருக்கான்.
இல்லை அது இல்லை இல்லை ட்ரை பண்ணுங்க. இப்போ திரும்ப பாஸ்போர்ட் எடுக்கணும். அதுக்குள்ளே யூடியூப்பில் ஃபுல்லாக நல்லா கொஞ்சம் நல்லா கற்றுக் கொடுத்துட்டு, அதாவது இவங்க அப்பா அம்மாவோட சேர்ந்து ஏதாவது விளாக் போடுற மாதிரி இவ்வளோ ரெடி பண்ணி கொடுத்துட்டு போகணும்.
ஆமா ஆமா. நாமளும் இப்படியே இருக்க முடியாதுல்ல வாழ்க்கையில, ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல.
போகலான்ட்டு தான் இருக்கேன். ஆமாம்.
ஆம்.
மற்றபடி நீங்கள் வந்து இந்த கமெண்டில் கேட்குற கேள்விலாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதெல்லாம் போ யோசிச்சு பாருங்கள்.
அப்புறம் வேலைக்கு போகாம எப்படி கிடக்கும் கிடைக்கும், வேலைக்கு போகாம எப்படி கிடை- ஏங்க வேலைக்கு போகாம எப்படிங்க இருக்கும்?
யூடியூப் சம்பளத்தை வச்சு எப்படி வாழ முடியும்?
அது இந்த இந்த இருபது நாள்ல தான் உங்களுக்கு இங்க ரெஸ்ட் எடுத்த டைம் உங்களுக்கு தெரியுது.
வீடியோ போடுறதான் உங்களுக்கு அப்படி தெரியுது.
மற்றபடிலாம் எப்பவும் போல அவர் கல் மணல், இந்த காங்கிரீட்டு ஒரு நாளைக்கு முப்பது மூட்டை.
நம்ம தலையெழுத்து போய் தான். ஐயா ஆமாம், அந்த இரநூறு மூட்டைலாம் போய் லாக் ஆயிருக்கும்.
ஆ ஆமா, கரெக்டா பத்து ம ஆமா
ஒரு டைம்லாம் இரநூறு மூட்டை காங்கிரீட்டு கை எல்லாம் போய் மாட்டிக்குவோம். மாட்டிக்கிட்டு நைட்டு பத்து மணிக்கு வருவோம். மதிய சாப்பாடு சாப்பிட முடியாது.
பத்து மணிக்கு மதியம் சாப்பாடு கொடுக்காமலே வேலை வாங்குவாங்க.
நம்மெல்லாம் போய் வேலை
நைட்டு கரெக்டாக வேலை முடிஞ்சு ஒம்போதரைக்காட்டம் கையில் பிரியாணி வாங்கி கொடுத்து மதிய சாப்பாடு போடாமல் அப்படிலாம் வாங்கி கொடுப்பாங்க.
அந்த அந்த குடும்பத்தோடு சாப்பிடுவோம்.
அதனால அப்படிலாம் அடுத்தவங்க மனசு புண்படுத்துற யாருமே இதையே நம்பிக்கிட்டு உட்காந்துருக்க மாட்டாங்க.
கை கால்லாம் ஓ ஓட்டை போட்டு சாயங்காலம்
ஏன்னா இதுல நாங்க செலிப்ரிட்டி கிடையாது.
இது வந்து ஒரு நாங்கள் ஒரு சாதாரண நாங்களும் ஒரு சாதாரண அல்ல கை.
அந்த அளவுக்கு வியூஸ் போறதுக்கு அந்த அளவுக்கு போச்சுன்னா நாங்க ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுவோம், இதுலயும் எங்களுக்கு அமௌண்ட் வருங்கிற ஒரு தைரியத்துல இருப்போம். அந் நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா
இதில் ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் வருதுன்னு கேட்டிங்கன்னா அது ஏதோ ஒரு விதத்தில் யூஸ் ஆகும். இன்னும் மூணு மாதம் கழிச்சு ஒன்று இருக்கும்.
மற்றபடி தப்பா நினச்சிக்காதீங்க.
ஆமாம், வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதனோட இது உங்களுக்கு ஃபுல்லாக தெரியும். ரொம்ப நன்றி. நம்ம சேனலில் போகிறது ரொம்ப தேங்க்ஸுங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவாக இருக்கீங்க,
ஆமா, எத்தனையோ பேர் எங்களுக்காக டைம் எடுத்து எங்க வீடியோவை பாக்குறீங்க.
ரொம்ப நன்றி.
உண்மையாவே அவங்களுக்கெல்லாம் நாங்க உண்மையா கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க எங்க வீடியோஸ் பாக்குறவங்களுக்கு.
ஆமாம், ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வீட்டில் இருந்துட்டு எங்களை மாதிரி இதையும் பார்க்குறதுக்கு ரொம்ப thanks.
ஆ எங்களை மாதிரி ஆளுங்களையும் நீங்களாம் பாக்குறீங்க அப்படிங்கும்போது எனக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்,
ரொம்ப ரொம்ப thanks ஃபேமிலி.
தேங்க்ஸுங்க. புதுசாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். பாய் ஃபேமிலி.
பாய்ங்க.